பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வந்திருக்காரு. அதுவும் தியானம் பண்றதுக்காக வந்திருக்காரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊபிஎஸ்கள், இங்க இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸ் சொம்புகள், இவங்க எல்லாருமே பயங்கரமா கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு இருக்காங்க. எப்போதும் போல மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வரும்போது இவங்க கோ பேக் மோடின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அத மாதிரியான ஹேஷ்டேக்குகளை ட்ரெண்ட் பண்ணிட்டு இவங்க லூசுத்தனமா சுத்திட்டு இருக்காங்க. மோடி அவர்களுடைய இந்த தமிழக வருகையின் பொழுது நடந்த சில சுவாரஸ்யமான சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். அடுத்ததாக விசிகா கட்சி எப்பேற்பட்ட அதி அற்புதமான கட்சி அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகியின் மகன் ஒரு வீர தீர செயல் செஞ்சிருக்காரு, கர்மம், அதை பத்தி நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட், இந்த மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் உடைய பங்கு எப்பேற்பட்ட பங்கு அப்படிங்கிறது உங்கள நிறைய பேருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். தோல்வி பயத்துல பாவம் பல பேர் பைத்தியமாவே மாறிட்டாங்க. முக்கியமா காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் திரு கார்கே இருக்கார் இல்லையா, அவரு பயங்கரமா லூஸ் டாக்லாம் விட்டு புது புது பிரச்சனையில போய் மாட்டிக்கிறாரு. அது பற்றியும் அப்புறம் இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளை பற்றியும் பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பாரத பிரதமர் மோடி அவர்கள் மட்டும் கிடையாதுங்க, மத்திய அமைச்சர்கள் யாரு தமிழகத்துக்கு வந்தாலும் அவங்க வரும்போதெல்லாம் கோ பேக்னு சொல்லிட்டு இங்க ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணுவாங்க. எப்பா டேய், அவங்க என்ன இங்க வந்தாங்கன்னா இங்கேயேவா டேரா போட்டு தங்க போறாங்க? கிடையாது. அவங்க வந்த வேலை முடிஞ்சிச்சுன்னா அவங்க பாட்டு திரும்பவும் போக போறாங்க. ஏன்டா இப்படி கோ பேக்னு சொல்றீங்கன்னு கேட்டா நாங்க எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவானுங்க. சரி, நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சீங்கன்னா அவங்க என்ன பண்ண போறாங்க? ஐயோ இவங்க எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, go back Modi, go back Amit Shah சொல்றாங்க, நாம இதுக்கப்புறமா இந்த பக்கமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறுபடியும் போயிட போறாங்களா? இங்க அத மாதிரி சொல்ல சொல்ல சொல்லாதா அவங்க எல்லாம் மறுபடியும் மறுபடியும் தமிழகத்தை நோக்கி வராங்க. முதல்ல மத்திய அமைச்சர்களுக்கு எதிராக இங்க இருக்கிறவங்க எதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்? மத்திய அரசு என்ன தமிழகத்தை வஞ்சிக்குதா? தமிழர்களை வஞ்சிக்கிறாங்களா? கிடையாது. இவங்க எப்போ என்ன கேட்டாலும் என்ன உதவிகள் கேட்டாலும் மத்திய அரசு கரெக்டா பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் மத்திய அரசு மீதும் மத்திய அமைச்சர்கள் மீதும் இங்க கீழ்த்தரமான விமர்சனங்கள் பண்ணாலும் அவங்க அதை எதுவுமே பெருசா எடுத்துக்காம அந்தந்த நேரத்துல என்னென்ன செய்யணுமோ அதை அதை கரெக்டா செஞ்சுட்டு தான் இருக்காங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு தமிழக அரசான இந்த திமுக அரசு எல்லா விஷயத்தையுமே சரியான நேரத்துல செய்யறாங்களோ இல்லையோ, ஆனா மத்திய அரசு எல்லாத்தையுமே சரியான நேரத்துல பண்றாங்க. ஆனாலும் பாருங்க, இங்க இருக்கிறவனுங்க எதிர்ப்பு தெரிவிச்சுதான் இருப்பாங்க, நன்றி கேட்டவனுங்க. சரி, அதை விடுங்க. மோடி அவர்கள் வராரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்ததுக்கு அப்புறமா ஒரு பக்கம் எதிர்ப்புகள் இருந்தாலும் இன்னொரு பக்கத்துல அவரை வரவேற்பதற்காக பல லட்சக்கணக்கான தொண்டர்கள், தமிழக மக்கள்கள் இங்க இருக்காங்க. பொதுவா மோடி அவர்களுக்கு எதிராக கோ பேக் மோடி அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆச்சுன்னா இன்னொரு பக்கம் welcome Modi அப்படிங்கிற ஹேஷ்டேக் தானே ட்ரெண்ட் ஆகணும். ஆனா இந்த முறை welcome மோடின்ற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகாம மோடி அகைன் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் தான் பயங்கரமா ட்ரெண்ட் ஆச்சு. இந்த ஊபிஸ்கள், இந்த சொம்புகள் என்னதான் முக்கி முனகி அவங்க இந்த கோ பேக் மோடின்ற ஹேஷ்டேக்கை நம்பர் ஒன் இடத்துல கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணாலும் அவங்களால இந்த மோடி அகைன் அப்படின்ற ஹேஷ்டேக்கை பீட் பண்ண முடியல. மறுபடியும் பாஜக கிட்ட இந்த திமுக காரங்க தோத்துதான் போயிருக்காங்க. என்ன பண்றது, பாஜக ஜெயிக்கிறதே பழக்கமா வச்சிருக்காங்க, இந்த திமுக ஊபிஸ்கள் தோக்குறதே பழக்கமா வச்சிருக்காங்க. நம்முடைய மோடி அவர்களுடைய தமிழக வருகையொட்டி ரங்கராஜ் பாண்டே அவருடைய சாணக்கியா சேனல்ல ஒரு கார்ட்டூன் ஒண்ணு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதை கொஞ்சம் பாருங்களேன்.
கன்னியாகுமரியில் தியானம் செய்ய பிரதமர் மோடி வரும் நிலையில் ட்ரெண்ட் ஆகும் go back Modi, Modi again. இது வந்து பாத்தீங்கன்னா செய்தி. ஓகேங்களா? ரெண்டுமே உண்மை மச்சா. தேர்தல அவரு திருப்பி ஜெயிக்க போறதும் உண்மை, மீண்டும் ஆட்சி செய்ய டெல்லிக்கு போக போறதும் உண்மை. அதாவது இந்த கோ பேக் மோடி அப்படிங்கிற ஹேஷ்டேகும் மோடி அகைன் அப்படிங்கிற ஹேஷ்டேகும் ரெண்டும் உண்மைதான். ஏன்னா நம்முடைய மோடி வந்து இந்த தேர்தலில் மறுபடியும் வின் பண்ண போறாரு. வின் பண்ணதுக்கு அப்புறமா ஆட்சி பொறுப்பேற்பதற்காக அவர் மறுபடியும் டெல்லிக்கு போக போறாரு அப்படிங்கிறதான் நம்மளுடைய சாணக்கியா சேனல்ல இந்த ஒரு கார்ட்டூனா போட்டிருக்காங்க. அதே மாதிரி தமிழக பாஜக சார்பாக இந்த ஒரு நிகழ்வுக்காக ஒரு ஸ்பெஷல் வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு ட்வீட்டை பாருங்களேன். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சீடரின் வழியில் பாரத அன்னையின் தெய்வீக தரிசனமும் ஆசையும் வேண்டி குமரி முனையில் தியானிக்க வரும் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை தமிழ் கூறும் நல்லுலகின் சார்பாக வருக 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 என வரவேற்கிறோம், மோடி அகைன் அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவும் போடுறேன், தயவுசெய்து பாருங்க, உண்மையிலேயே சூப்பரா இருக்கும்.
தொன்னூறுகளில் காஷ்மீரில் பிரிவினைவாதம் தலை தூக்கி தீவிரவாதம் தாண்டவம் ஆடிய போது உண்மையாக தாயின் பாலை குடித்தவனாக இருந்தால் லால் சௌக்கில் வந்து இந்திய தேசிய கொடியை ஏற்றுங்கள் பார்ப்போம் என்று தீவிரவாதிகள் சவால் விடுத்தனர். அந்த சவாலை ஏற்று இந்திய ஒருமைப்பாட்டை காக்க கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வரை ஏக்தா யாத்திரையை மேற்கொண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி காஷ்மீரின் லால் சௌக்கில் மூவர்ண கொடியை இயற்றியதோடு தனது ஆட்சி காலத்தில் பிரிவினைவாதம் தலை தூக்க காரணமாக இருந்த முன்னூற்று எழுபதாவது சட்ட பிரிவை நீக்கி தீவிரவாதத்தை ஒழித்து காலம் கடந்து நிற்கும் உள்கட்டுமான திட்டங்களை கொண்டு வந்து உலகம் போற்றும் உன்னத காஷ்மீரை உருவாக்கிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்று உலகம் போற்றும் ஒப்பற்ற பாரதத்தை உருவாக்க உள்ள நிலையில் கன்னியாகுமரியின் விவேகானந்தர் மண்டபத்திற்கு தியானம் மேற்கொள்ள வருகிறார். அவரை தமிழ் கூறும் நல்லுலகின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ஒருவேளை இந்த பர்டிகுலர் வீடியோக்கு காப்பிரைட்ஸ் வந்ததுன்னா மியூட் ஆயிடும், தயவுசெய்து தப்பா எடுத்துக்காதீங்க. இதுல அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கடந்த காலங்களில் மோடி அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை எப்படி நிறைவேற்றிருக்காரு, அதாவது அந்த காலகட்டத்துல அந்த காஷ்மீர்ல இருந்த பயங்கரவாதிகள் சவால் விட்டுருக்கானுங்க, எவனாச்சி உண்மையாலேயே தாய்ப்பால் குடிச்சவனுங்க இருந்தீங்கன்னா இங்க வந்து உங்க நாட்டினுடைய தேசிய கொடியை ஏத்தி காமிங்கடா அப்படிங்கிற மாதிரி சவால் விட்டுருக்கானுங்க. நம்மளுடைய மோடி அவர்கள் யாத்திரை போயிட்டு அந்த லால் சவுக்ல லால் சவுக்ல இந்த பயங்கரவாதிகள் எங்க சவால் விட்டானுங்களோ, எங்க தேசிய கொடி ஏத்த சொல்லி சவால் விட்டானுங்களோ அங்க போயிட்டு நம்முடைய மோடி அவர்கள் தேசிய கொடியை ஏத்தினாரு. அதுக்கப்புறமா ஒரு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டியை நீக்கியிருக்காரு. அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் நம்முடைய மோடி அவர்கள் சொன்ன வாக்க நிறைவேற்றிட்டு தான் வந்துட்டு இருக்காரு. அது சொல்ற மாதிரி தான் நம்மளுடைய தமிழக பாஜக இப்படி ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறமா இந்த ஒரு கார்ட்டூன் கூட செம்ம ட்ரெண்டிங்ல போச்சு, இதை பாருங்க. ஒரு பக்கத்துல நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களும், இன்னொரு பக்கத்துல விவேகானந்தர் அவர்களும், இன்னொரு பக்கத்துல நம்முடைய திருவள்ளுவர் அவர்களும் இருக்கிற மாதிரி, அதாவது இவங்க மூணு பேருமே தியானம் பண்ற மாதிரி இந்த ஒரு கார்ட்டூன் வடிவமைச்சிருக்காங்க. குமரி சங்கமம் அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு இந்த ஒரு கார்ட்டூனை போட்டிருந்தாங்க. இந்த கார்ட்டூனும் செம்ம வைரலா போச்சு. இதுல முக்கியமா அந்த காவி, அந்த காவி இருக்கு இல்லையா, அதுதான் ஹைலைட்டு. திருவள்ளுவர் அவர்களுக்கு காவி உடை போட்டதுக்கு பாத்தீங்கன்னா இங்க பயங்கரமா எல்லாருமே கதறிட்டு வந்துட்டு இருக்காங்க.
திருவள்ளுவர் உண்மையாலே காவிதான். அவரு நாம ஹிந்துத்துவால என்னென்னலாம் இருக்குன்னு சொல்றோமோ அதே கருத்து தான் அவர் திருக்குறள்ல வச்சிருக்காரு. சோ இங்க இருக்கிறவங்க சொல்லுவாங்க இல்லையா, அவரு கிறிஸ்துவர், அவர் சமணர், அவர் பௌத்தர் அப்படிங்கிற மாதிரிலாம், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவர் ஹிந்து தான், அவர் ஹிந்துத்துவவாதி தான். சனாதன தர்மத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை தான் அவரு திருக்குறளையும் சொல்லியிருக்காரு. அப்படியே இந்த ஒரு கார்ட்டூனையும் பாருங்க. நம்மளுடைய மோடி அவர்கள் அமைதியா தியானம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? ஆனால் தியானம் பண்றதுக்கு முன்னாடி அந்த பக்கத்துல பப்புஜி அவர்களையும் மம்தா தேவி அவர்களையும் ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் இந்த சைட்ல நிறைய ஆன்டினா சிஸ்டர் பயங்கரமா சொல்லிட்டு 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 இருக்காரு. இந்த பக்கத்துல சவுத்துல பாத்தீங்கன்னா பினராயி விஜயன், அப்புறமா நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இவங்களையுமே பயங்கரமா சொல்லிட்டே இருக்காரு. அதாவது இந்த கார்ட்டூன் மூலியமா ஜெகன் அவர்கள் என்ன சொல்ல வர்றாருன்னா, எல்லா பக்கத்துலயுமே எல்லாருமே சுத்தி சுத்தி சொல்லிட்டு சொல்லிட்டு அடிச்சுட்டு இப்ப வந்து அமைதியா தியானம் பண்றாரு பாருங்க அப்படிங்கிற மாதிரிதான் சொல்ல வர்றாரு. உண்மைதான், நம்முடைய மோடி அவர்கள் இந்தியா முழுவதும் ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் இங்க வந்து அமைதியா உட்காந்துட்டு தியானம் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்ததாக இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. பொன் ராதாகிருஷ்ணனுக்கு அனுமதி மறுப்பு. கன்னியாகுமரி பாஜக மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு பிரதமர் மோடி நிகழ்ச்சியில் பங்கேற்க அனுமதி மறுப்பு. பிரதமரின் நிகழ்ச்சியில் பங்கேற்க அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் திரும்பி சென்றார் பொன் ராதாகிருஷ்ணன். ஆக்சுவலி பொன்னார் அவர்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, எந்த கட்சி நிர்வாகிகளுக்குமே இங்க அனுமதி கிடையாது. ஏன்னா இது கட்சி நிகழ்ச்சிலாம் ஒண்ணும் கிடையாது, ஓகேங்களா? நம்முடைய மோடி அவர்கள் தனிப்பட்ட விதத்துல இங்க வந்து அவர் தியானம் பண்றாரு. லாஸ்ட் டைம் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் ஹிமாலயாஸ் போனாரு. இந்த முறை கன்னியாகுமரிக்கு வந்திருக்காரு. இதெல்லாம் இந்த திருட்டு ஊடகங்களுக்கு தெரியாதா என்ன? எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். இருந்தாலும் இதுங்க இத மாதிரி போலி செய்திகளை போட்டுட்டு வருதுங்க. பொன்னார் குறித்து இது மாதிரி செய்தி போடாம அண்ணாமலை அவர்களை இதுல லிங்க் பண்ணி செய்தி போட்டிருந்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் இதை பார்த்து ரசிச்சு அவங்களுடைய அரிப்புகளை சொரிஞ்சிட்டு இருப்பாங்க. பாத்தீங்களா, அண்ணாமலை பாஜகவிடம் ஓரங்கட்டுது, அண்ணாமலையுடைய சாப்டர் க்ளோஸ், அண்ணாமலையை தூக்கி போட போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க இருக்கிறவங்க பேசியிருப்பாங்க. ஆனா பாருங்க, அண்ணாமலை குறித்து போடாம பொன்னார் அவர்களை குறித்து போட்டிருக்காங்க. ஃபேக் நியூஸ் போடுறதும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா எதுக்குங்க லாஜிக்கு ஃபேக்ட் எல்லாம் பாக்குறீங்க? இதை மாதிரிலாம் ஏதாச்சும் போட்டு அடிச்சு விட வேண்டியதானே. உங்களை யார் கேட்க போறா, யார் தடுக்க போறா? அண்ணாமலை குறித்து போட்டிருந்தீங்கன்னா டிபேட்லாம் நடத்திருக்கலாம், மிஸ் பண்ணிட்டீங்க. இப்போ இந்த நியூஸ் கார்டை பாருங்க. அமித்ஷா சற்று நேரத்தில் திருமயம் வருகிறார். புதுக்கோட்டை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருகையொட்டி தார் சாலை அமைக்கும் பணிகள் தீவிரம். திருமயம் கோட்டை பைரவர் கோயிலில் அமித்ஷா வழிபாடு நடத்த உள்ளார். இன்னொரு செய்தியும் பாருங்க. பகவதி அம்மன் கோயிலில் பிரதமர் சாமி தரிசனம். கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயிலில் பிரதமர் நரேந்திர மோடி சாமி தரிசனம். பகவதி அம்மன் கோயிலில் வழிபாட்டை முடித்துவிட்டு விவேகானந்தர் பாறைக்கு புறப்படுகிறார் பிரதமர் மோடி. ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் தமிழகத்துக்கு வந்தாலே இந்த ஊபிஸ்களுக்கும் இந்த தற்கொலை சொம்புகளுக்கும் வைத்தால போவோம். இருக்கும்பொழுது இவங்க ரெண்டு பேருமே தமிழகத்துக்கு வந்தாங்கன்னா இங்க இருக்கிறவங்க பொசுங்க மாட்டாங்க, பொசுங்கி தான் போனாங்க. அடுத்ததாக இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி பற்றி பார்க்கலாம். இந்த நியூஸ் கட்ட கொஞ்சம் பாருங்க. பெட்ரோல் குண்டு வீச்சு விசிகா பிரமுகர் மகன் கைது.
பெட்ரோல் குண்டு வீச்சு, விசிகா பிரமுகர் மகன் கைது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டான் அருகே உள்ள நரசிங்கப்பாளையம் காலனி தெருவை சேர்ந்தவர் அருமைராஜ். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட துணை அமைப்பாளரான இவரது மகன் பிரேம்குமார் இருபத்தி ஒன்று, அவருக்கு இருபத்தி ஒரு வயசாவது, டிப்ளமோ மெக்கானிக் படித்துவிட்டு கூலி வேலை செய்து வருகிறார். இவர் அதே பகுதியை சேர்ந்த பெண் ஒருவரை ஒரு தலையாக காதலித்துள்ளார். ஆனால் அந்த பெண் பிரேம்குமாரிடம் பேசாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று அந்த பெண் பஸ் ஸ்டாப்பில் நின்று கொண்டிருந்த போது அங்கு வந்த பிரேம்குமார் பஸ் ஸ்டாப் முன் உள்ள சாலையில் பெட்ரோல் குண்டை வீசிவிட்டு தப்பி ஓடினார். தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு சென்ற மீன் சுருட்டி போலீசார் விசாரணை நடத்தி பெட்ரோல் குண்டு வீசிய பிரேம்குமாரை கைது செய்தனர். ஒரு தலைபட்சமா லவ் பண்ணியிருக்கான், அந்த பொண்ணு சரியா பேசல அப்படிங்கிறதுனால அந்த பொண்ணு பஸ் ஏறுற இடத்துல போயிட்டு பெட்ரோல் குண்டு வீசியிருக்கான். பெட்ரோல் குண்டு வீசியிருக்கான். ஒரு முறை திருமாவளவன் அவர்கள் ஒரு மேடையில சொல்லியிருந்தாரு, உண்மையாலே நீ விசிகா காரனா இருந்தானா ஒவ்வொருத்தனும் பத்து கேஸ் வாங்கியிருக்கணும், என் மேல எத்தனை கேஸ் இருக்குன்னு எனக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. ஆஹா, என்னமா சொல்லிடுறாரு பாத்தீங்களா? அவர் சொன்ன அந்த ஒரு வாக்க வேத வாக்கா எடுத்துக்கிட்டு அவருடைய கட்சி நிர்வாகிகள் ஃபாலோ பண்றாங்களோ இல்லையோ, ஆனா அந்த நிர்வாகியுடைய மகன் அதை அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்காரு. இதே மாதிரி ஒரு முறை திருமாவளவன் அவர்கள் இன்னொரு மேடையில அண்ணாமலை அவர்கள் ஐபிஎஸ் அப்படிங்கிறத கேலி கிண்டல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, என்ன பெரிய ஐபிஎஸ், அஞ்சு வருஷம் உட்கார்ந்து பச்சா ஐபிஎஸ் ஐஏஎஸ் எல்லாமே ஆகிடலாம் அப்படிங்கிற மாதிரி சிச்சினே சொன்னாரு. சார் திருமாவளவன் சார், உங்க கட்சியில மொத்தம் எத்தனை ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சவங்க இருக்காங்க? சரி அதை விடுங்க, ஒழுங்கா எழுத படிக்க தெரிஞ்சவங்க எத்தனை பேர் உங்க கட்சியில இருக்காங்க? ஒரு கட்சியின் தலைவரா இருந்துகிட்டு அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியோட பேசாம மேடையில பேசும்போது கூட ஒவ்வொருத்தனும் பத்து கேஸ் வாங்கியிருக்கணும், இருபது கேஸ் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுனீங்கன்னா உங்க பேச்சை கேட்கறவங்க இதை மாதிரி பெட்ரோல் குண்டு வீசாம வேற என்னத்தை வீசுவான்? இவங்க எடுக்கக்கூடிய படங்கள்லாம் பாருங்களேன், அதுல வரக்கூடிய டைலாக்ஸ் எல்லாம் ஒழுங்கா படிக்கணும், கவர்மெண்ட் வேலைக்கு போகணும், நம்ம அது கிழிக்கணும் இது கிழிக்கணும் அப்படி மாதிரிலாம் பேசுவாங்க, அது மாதிரிலாம் வசனம் வைப்பாங்க. ஆனா ரியல் லைஃப்ல எவனாச்சும் அப்படி பண்றானா? நாங்க இப்படி இருக்கிறதுக்கு காரணம் இந்த பார்ப்பனர்கள் தான். எங்களை எல்லாருமே நசுக்குறாங்க, எங்களை எல்லாருமே பிதுக்குறாங்க, எங்களை எல்லாருமே அமுக்குறாங்க, எங்களுடைய நிலத்தை இந்த ராஜராஜ சோழன் தான் ஆட்டைய போட்டான் அப்படிங்கிற மாதிரி கண்டமேனிக்கு உளருவானுங்க. ஊருக்கு உபதேசம் பண்ண சொல்லுங்க, வாய் கீழே கீழே உபதேசம் பண்ணுவானுங்க. ஆனா அதை ஏதாச்சும் ஃபாலோ பண்றானுங்களா? இல்ல, எவனும் அதை ஃபாலோ பண்றதே கிடையாது. நெக்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த காங்கிரஸ் கட்சியுடைய தேசிய தலைவர் கார்கே இருக்கார் இல்லையா, மல்லிகார்ஜுன கார்கே, அவர் சமீபத்துல பேசின ஒரு பேச்சானது பயங்கர வைரலா இருக்கு. அவர் பேசினது அவருக்கே பேக் ஃபயரா இருக்கு. இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க ஃபர்ஸ்ட் பாத்துருங்க.
और ऐसे मोदी जी को अगर और शक्ति मिलेगी देश में तो समझो फिर इस देश में सनातन धर्म और आर एस एस की हुकूमत आएगी।
அதாவது கார்கே அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மறுபடியும் மோடி அவர்களுக்கு ஆட்சி செய்யறதுக்கான அதிகாரம் வந்ததுன்னா மோடி ஆட்சி செய்ய மாட்டாரு, இந்த சனாதன தர்மம் தான் ஆட்சி செய்யும், இந்த ஆர் எஸ் எஸ் சனாதன தர்மம் தான் இங்க ஆட்சி செய்யும், ஹிந்துத்துவானுடைய ஆட்சியா தான் இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. இப்போ உங்க எல்லாருக்குமே நல்லாவே ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். இந்த காங்கிரஸ்க்கு இல்ல இல்ல இந்த காங்கிரஸுக்கு கிடையாது, இந்த ஒட்டுமொத்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளுக்குமே ப்ராப்ளம் என்னன்னா, மோடி அவர்கள் கிடையாது. மோடி அவர்கள் ஹிந்துத்துவவாதியா இருக்காரு பாத்தீங்களா, அதுதான் ப்ராப்ளமே. நம்ம நாட்டுல சில தற்குறிகளா இருக்காங்க. உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, ஹிந்து வேற ஹிந்துத்துவ வேற அப்படி மாதிரி சொல்லுவாங்க. ஹிந்து வேற ஹிந்துத்துவ வேற எல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஹிந்துக்களுடைய தத்துவம் தான் ஹிந்துத்துவா, ஓகேங்களா? ஆனா இத ரொம்ப அழகா இவங்க பிரிக்கிறாங்க. ஹிந்து வேற ஹிந்துத்துவ வேற, பிராமணர்கள் வேற பார்ப்பனியம் வேற அப்படிங்கிற மாதிரி இவனுங்க பிரிப்பானுங்க. இவனுங்க இவனுங்களுக்கு இஷ்டம் அந்த மாதிரி பிரிச்சுக்கிட்டு நம்ம மேல குறை சொல்லுவாங்க. அது வேறு இது வேறு, இது வேறு அது வேறு அப்படிங்கிற மாதிரி இவங்களாவே பில்டப் பண்ணிப்பாங்க. ஹிந்துனா மட்டும் இது மாதிரி விஷயத்த சொல்றாங்க இல்லையா, இதே மாதிரி கிறிஸ்தவம் பற்றியோ இஸ்லாம் பற்றியோ பேச சொல்லுங்களா பார்ப்போம், ஒருத்தனும் வாயை திறக்க மாட்டான். அப்புறமா ட்விட்டர் பக்கத்துல சில சொம்புகளுடைய பதிவுகளை பார்த்தேன். அதை பார்க்கும்போது உண்மையிலேயே யாரா நீங்களாம் எப்படா இப்படி எல்லாம் யோசிக்கிறீங்க அப்படி மாதிரி கேட்க தான் தோணுச்சு. அதுல ஒரு பதிவை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன், உங்களுக்காக அதை கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பா நீங்களும் அந்த பதிவை பார்த்தே ஆகணும். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்களேன். சம்வேர் இன் ட்விட்டர், அதாவது இவங்க சொல்லலையாமா, வேற யாரோ சொன்னதா இதுங்க சொல்லுதுங்க. இதுங்க யாரு? இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிக்கு ஜிங்செக் போடுறதுங்க. அதுங்க என்ன போட்டுக்குதுங்க, பிரைம் மினிஸ்டரா, இந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரா நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் இருப்பாரு, ஹோம் மினிஸ்டரா டி கே சிவகுமார் இருப்பாரு, கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சரா இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஹோம் மினிஸ்டரா இருப்பாரு, பினான்ஸ் மினிஸ்டரா நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருப்பாரு, டிஃபென்ஸ் மினிஸ்டரா உத்தவ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே அதாவது அவருடைய கட்சியவே அவரால் பாதுகாக்க முடியல, அவரு டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருப்பாரு அப்படின்னு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ரோட் அண்ட் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா அகிலேஷ் யாதவ், அகிலேஷ் யாதவ் அவர் இருப்பாராமா. அக்ரிகல்ச்சர் மினிஸ்டரா தீபேந்திர ஹூடா அவர் இருப்பாரு. அப்புறம் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸா சசி தரூர், எக்ஸ்டர்னல் ஓ எக்ஸ்டர்னல் அஃபேரா, நான் வந்து எக்ஸ்ட்ரா மார்ஷல் அஃபேர்னு தப்பா படிச்சிட்டேன். நம்முடைய சசி தரூர் அவர்கள் நம்முடைய ஜெய்சங்கர் இப்ப இருக்காரு பாருங்க, அந்த பதவியை சசி தரூர் அவர்கள் வகிப்பாரு அப்படிங்கிற மாதிரி இந்த தருக்குறிகள் போட்டுட்டு வருதுங்க. இதுங்க எல்லாமே ஒரு பேரலல் யூனிவர்ஸ்ல வாழுதுங்க. ஏதோ இந்த மக்களவை தேர்தலை இந்த புள்ளிவச்ச கூட்டணி வின் பண்ண போறதாகவும், வின் பண்ணதுக்கு அப்புறமா பப்புஜி அவர்கள் பிரதமர் ஆக போறதாகவும், ஒரு நிமிஷம், பப்புஜி அவர்கள் பிரதமர் ஆக போறாரு அப்படிங்கிறத காங்கிரஸ்காரங்களே சொல்றது கிடையாது. காங்கிரஸே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒத்துக்காது. ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்குனீங்கன்னா நாங்க இந்த கட்சியை விட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரிதான் காங்கிரஸுடைய நிலைமையே இருக்கு. அப்படின்னா இதுங்கெல்லாம் பாருங்களேன், பிரைம் மினிஸ்டர் ராகுல் காந்தி வர போறாரு அப்படி மாதிரிலாம் போட்டுட்டு இருக்காங்க. இதை நீங்க ராகுல் காந்தி கிட்ட சொன்னாலும் அவரும் நம்ப மாட்டாரு. என்னெல்லாம் யாருங்க பிஎம் ஆக்குவா, என்ன பிஎம் ஆக்க போறதா சொன்னீங்கன்னா கட்சியில பாதி பேர் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத அவரே சொல்லுவாரு. அந்த லட்சணத்துல இருந்துகிட்டு பாருங்க எப்படி எப்படிலாம் யோசிச்சு எதை மாதிரியான ட்வீட் எல்லாம் போடுறாங்க. இமேஜினேஷன் அப்படிங்கிறது பண்ணலாங்க, ஆனா இந்த அளவு யாராச்சும் இமேஜினேஷன் பண்ணுவாங்களா? நினைப்புதான் பொழப்பு கிடக்குன்னு சொல்லுவாங்க. அது இதுங்களுக்கு சரியா பொருந்தது. எவெல்லாம் இதை மாதிரிலாம் பேசி வச்சிருக்கானோ எல்லாத்தையுமே நான் ஸ்கிரீன்ஷாட் ஸ்கிரீன் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். எலெக்ஷன் ரிசல்ட் வரட்டும், அதுக்கப்புறமா மோடி அவர்கள் பதவி ஏற்கட்டும், அதுக்கப்புறமா இதுங்களெல்லாம் நம்ம வச்சு செய்யலாம். ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் இருக்கு, அதை மட்டும் பாத்துருங்க. சங்கர் கிருஷ்ணா அப்படிங்கிற ஒரு தற்கொலை பாத்தீங்கன்னா இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருக்கு. கேலண்டர் அடிக்கும் போதே மோடி கவர்மெண்ட்டுக்கு விபூதி அடிச்சிட்டீங்களோ அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு அந்த கேலண்டர்ல பாருங்க, இந்தியா கூட்டணி அமோக வெற்றி, காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி அமையும். அதாவது நாலாம் தேதி ஆறாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஓகேங்களா, அன்னைக்குதான் ரிசல்ட் வரப்போகுது. ரிசல்ட் வர அன்னைக்கே பாத்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி அமோக வெற்றி பெறும், காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி அமையும். காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி அமையும். அது காங்கிரஸுக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த எலெக்ஷன்ல காங்கிரஸ் நிறைய இடங்கள்ல நிக்கவே இல்லை. முக்காவாசி அவங்க கூட்டணி கட்சிகளுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படிங்க காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி அமையும்? ஃபர்ஸ்ட் அதே அவங்க கூட இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகள் ஒத்துப்பாங்களா? கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க. நாளைக்கு இந்த புள்ளி வச்ச கூட்டணியுடைய மீட்டிங் டெல்லியில நடக்குது. அந்த மீட்டிங்க்கு மம்தா தீதி அவர்கள் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த ஒரு ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டாரு. இப்படி போயிட்டு இருக்கு இந்த கூட்டணியுடைய நிலைமை. அப்படி இருக்கும் பொழுது எப்படிங்க இப்படி எல்லாம் இவங்க பேசுறீங்க? இந்த சங்கர் கிருஷ்ணாக்கு நம்ம ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு கண்டிப்பா வச்சே ஆகணும். ரிசல்ட் வரட்டும், மோடி அவர்கள் பிரதமரா பதவி ஏற்கட்டும், அதுக்கப்புறமா இதுங்கெல்லாம் வச்சு செய்யலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம் இதோட முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்முடைய திருச்சி சூர்யா சிவா அண்ணா இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஜெயக்குமார், அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமார் அவர்களை பயங்கரமா கலாய்ச்சி ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு பாருங்க. மதவெறி யானையை விட மதவெறி பாஜக ஆபத்தானது அப்படிங்கிற மாதிரி ஜெயக்குமார் சொல்லுகிறாரு. மத வெறியை விட ஆபத்தானது காம வெறி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவரு யார் அவரு ஜெயக்குமார் அவர்களை அட்டாக் பண்ணியிருக்காரு. ஜூன் நான்குக்கு பிறகு நீயே மெயின் ரோட்டில் தான் நிக்க போற சொட்ட சயின்டிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய திருச்சி சூர்யாசி அவர்கள் போட்டிருக்காரு. கீழே அந்த மீம் இருக்கு பாருங்க, அதுதான் ஹைலைட்டு. என்னடா எல்லாரும் உன்ன மாதிரியே இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேட்கிற மாதிரி இந்த ஒரு மீமா அவர் போட்டிருக்காரு. தேவையாங்க இதெல்லாம்? ஆஹ் இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம கண்டதையும் பேசி இப்படி பங்கமாவா கலாய் வாங்குவீங்க. அடுத்ததாக இத பாருங்க. போக்சோ வழக்கில் எட்டு ஆண்டு சிறை, சிறுவனுக்கு சிறுவனுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் திண்டுக்கல் ஆஷிக் முகமதுக்கு எட்டு ஆண்டு சிறை தண்டனை விதித்து போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த ஆஷிக் முகமது யாருன்னு தெரியுங்களா? நீங்க கண்டிப்பா ஒரு வீடியோவை பார்த்திருப்பீங்க. ஒரு கையில வாளும் ஒரு கையில குரானும் இருந்ததுன்னா இந்த நாடை நாங்க இஸ்லாமிய நாடாக மாற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் சொன்னா பாத்தீங்களா, அவன் தான் இவன்.
நாங்க இன்னைக்கு நைட்டு நினைச்சோம் வச்சுக்க, ஒரு கையில் வாளையும் ஒரு கையில் குரானையும் ஏந்தி இன்னைக்கு நைட்டு புறப்பட்டோம்னு சொன்னா நாளைக்கு இந்தியா இஸ்லாமிய நாடாக இருக்கும்.
இவன் பாத்தீங்கன்னா இப்போ போக்சோ வழக்குல எட்டு ஆண்டு சிறைய சிறை தண்டனையை அனுபவிக்க போறான். இவன் பாத்தீங்கன்னா இந்த தடா ஜெய ரஹீம் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் கூட இருக்கிற ஒரு நபர். இவரு இப்போ போக்சோ வழக்குல உள்ள போயிருக்காரு. அதுவும் சிறுவனுக்கு வானவில் நண்பர் போல இவரு. இதே மாதிரி வானவில் நண்பர்களுக்கு ஷரியா லா படி என்ன தண்டனை தெரியுமா? இஸ்லாமிய நாடுகள்ல பாருங்க, அங்க ஓரினை சேர்க்கையாளர்களுக்கு எதை மாதிரி தண்டனை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
இங்க உட்கார்ந்துகிட்டு ஒரு சிறுவனுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து விட்டு என்னென்ன பேச்செல்லாம் பேசியிருக்கான் இவன். கடைசியாக இந்த ஒரு நியூஸ் கார்டு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு குமரியில் உள்ள விவேகானந்தர் நினைவிடத்தில் பிரதமர் மோடி பாஜக மூத்த தலைவர் மனோகர் ஜோஷி உடன் சென்ற புகைப்படம் இணையத்தில் வைலராகி வைலரா வைரல் ஆகிறது அப்படிங்கிறதுக்கு வைலர் ஆகிறதுன்னு போட்டுக்கிறான் பாருங்க இந்த தந்திக்காரன். அதாவது நைன்டீன் நைன்டி ஒன்ல நம்முடைய மோடி அவர்கள் மனோகர் ஜோஷி அவர்கள் கூட போயிருக்காரு விவேகானந்தர் மண்டபத்துக்கு. அப்புறமா இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்பதான் நம்முடைய மோடி அவர்கள் வந்திருக்காரு. வந்து இப்போ தியானமும் பண்ணிட்டு இருக்காரு. இவர் தியானம் பண்றதுனால இங்க இருக்கக்கூடிய பல பேர் கதறிட்டு இருக்காங்க. பாருங்க இவர் எப்படி எல்லாம் பண்றா பாருங்க, இது மாதிரிலாம் செய்யறாரு பாருங்க, மக்களை மயக்க பாக்குறாரு பாருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கதறாங்க. கத்தி கதறி சாவறானுங்க. ஏங்க மோடி என்ன மற்ற கட்சி தலைவர்கள் மாதிரி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா வெளிநாடுகளுக்கும் வெளியூர்களுக்கும் சுற்றுலாவா போனாரு? கிடையாது. இங்க வந்து தியானம் பண்றாரு. தியானம் பண்றதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? மக்களுடைய வரி பணத்தை வீணடிச்சு வெளிநாடுகள்ல போயிட்டு அவருடைய நேரத்தை செலவழிக்காம இங்க வந்து தியானம் பண்றதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? மோடி அவர்கள் இது மாதிரி இங்க வரதுனால அது எவ்வளவு பெரிய சுற்றுலா தலமா மாறும் தெரியுங்களா? மோடி அவர்களே இங்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த இடத்துக்கு போவாங்க. அந்த மூளை கூட இல்லாம எதுக்கு இங்க இருக்கிறவனுங்க தற்கொலைத்தனமா பேசுறானுங்க தான் புரிய மாட்டேங்குது. மோடி அவர்கள் மறைமுகமாக தமிழக சுற்றுலாத்துறைக்கு உதவிதான் பண்ணிருக்காரு, ஃப்ரீயா ப்ரொமோஷன் தான் பண்ணிருக்காரு. அது கூட புரிஞ்சுக்காம இங்க இருக்கிறவனுங்க கண்ட மெனிக்கு பேசிட்டு வரானுங்க. சோ அவ்வளவுதான் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன் இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.